எல்லா விதமான ராஜ்யங்களையும் இணைத்து ஒருங்கிணைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு வல்லபாய் பட்டேல் அவர்கள் முயன்ற போது ஜுனாகாட் அந்த ஸ்டேட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சோமநாதபுரத்தில் ஒரு சிதிலமடைந்த இஸ்லாமிய கட்டிடம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த இடம் சோமநாதபுரம் ஆலயம் இருந்த இடம். கஜினி முகமது மட்டுமல்ல, தொடர்ந்து பல இஸ்லாமிய மன்னர்கள் அழிக்க துடித்த இடம். அந்த இடத்துல மீண்டும் ஆலயம் எழும்ப வேண்டும், அதுதான் பாரத தேசத்தினுடைய விடுதலையை உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும் என்று வல்லபாய் பட்டேல் கருதினார். அதை ரிமூவ் பண்ணினார். அதுக்கப்புறம் அந்த இடத்துல கேபினெட் ரெசல்யூஷன் மூலமாகவே நம் தேசத்தினுடைய ஹோம் மினிஸ்டர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி, டெப்டி பிரைம் மினிஸ்டர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல ஆலயம் எழுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார் பட்டேல். நீங்கள் ராஷ்டிரபதி, அப்பொழுது ராஜேந்திர பிரசாத் அவர் சொன்னார், நான் பிறப்பினால் ஹிந்து, ஒரு மகோன்னதமான சிவாலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், ஜோதிர்லிங்க கஷேத்திரங்களில் ஒன்று. அப்படி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு எனக்கு இந்த ராஷ்டிரபதி பதவி தடையாக இருக்குமானால் நான் ராஷ்டிரபதி பதவியை இப்பொழுதே ராஜினாமா செய்துவிட்டு அந்த விழாவிற்கு போவேன். இது நெஹ்ருவுக்கு ஒரு பெரிய ஷாக். அவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன் அன்றைக்கு நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. ராஷ்டிரபதி பதவியை இவர் உதறிவிட தயாராக இருந்தார். ஆனால் அவர்தான் ராஷ்டிரபதியாக இருக்க வேண்டும் என்பதில் நெஹ்ரு உறுதியாக இருந்தார். அதனால வேறு வழி இல்லாமல் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு இவர் அனுமதி வழங்கினார். ராம்சரித் மானஸ் பாராயணம் அந்த இடத்துல நிகழ்த்துவதற்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் இந்த இடத்துல ராம்சரித் மானஸ் பாராயணம் நடத்தக்கூடாது என்பதாக சில இஸ்லாமிய தரப்பில் இருந்தும் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்படியானால் நாங்களும் நமாஸ் செய்வதற்கு அனுமதி தர வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு ஒரு சிக்கலாக போய்விட்டது. ஆனாலும் கூட KK. நாயர் உறுதியாக இருந்து ராம்சரித் மானஸ் பாராயணத்தினுடைய நிறைவு நாள் டிசம்பர் 22, 1949 அன்று இரவு முழுதும் அகண்ட சங்கீர்த்தன் நடத்தலாம் அப்படின்னு சொன்னார்.
அன்றைய தினம் அகண்ட சங்கீர்த்தன் நடந்த பொழுதுதான் அன்றைக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்திற்குள்ள, ராமஜென்மஸ்தானத்திற்குள்ள விக்கிரகங்கள் வைக்கப்பட்டன. உண்மையிலேயே அந்த இடத்துல விக்கிரகங்களை வைப்பதற்கு அந்த பகுதியினுடைய கலெக்டராக இருந்த KK. நாயர் ஒரு காரணகர்த்தா தான். 1934 இருந்து 1949 வரை குறிப்பிடத்தக்க சம்பவம் எதுவும் நிகழவில்லை. ஆனால் அயோத்தியில் இருந்த இந்துக்களாகட்டும் அல்லது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களாகட்டும் கட்சி பேதங்களை கடந்து அந்த இடத்தில் ராமர் கோயில் எழுப்பப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தனர். அதற்கான முயற்சிகளை அவரவர்கள் அவரவர்கள் அளவில் மேற்கொள்ளவும் செய்தனர். இந்த நிலையில்தான் சோமநாதபுரம் ஆலயம் எழுந்தது. 1947 நாடு விடுதலை பெற்ற உடனே எல்லா விதமான ராஜ்யங்களையும் இணைத்து ஒருங்கிணைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கு வல்லபாய் பட்டேல் அவர்கள் முயன்ற போது ஜுனாகாடு அந்த ஸ்டேட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சோமநாதபுரத்தில் ஒரு சிதிலமடைந்த இஸ்லாமிய கட்டிடம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதுவும் கூட பயன்படுத்தப்படவில்லை. அந்த இடத்திலும் நமாஸ் எதுவும் நிகழவில்லை. ஆனால் இஸ்லாமிய கட்டிடமாக தோற்றமளித்துக் கொண்டு இஸ்லாமியர்கள் வசம் அந்த கட்டிடம் இருந்தது. அந்த இடம் சோமநாதபுரம் ஆலயம் இருந்த இடம். கஜினி முகமது மட்டுமல்ல, தொடர்ந்து பல இஸ்லாமிய மன்னர்கள் அழிக்க துடித்த இடம், அழித்து விட்டிருந்த இடம். அந்த இடத்துல மீண்டும் ஆலயம் எழும்ப வேண்டும், அதுதான் பாரத தேசத்தினுடைய விடுதலையை உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கும் என்று வல்லபாய் பட்டேல் கருதினார். அதனால அவருக்கு ரெண்டு கடமை இருந்தது. ஒன்று, இந்த ஜுனாகாடு சமஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் தங்களை பாகிஸ்தானுடன் இணைத்துக் கொள்ள துடித்தனர். அதாவது மக்கள் அல்ல, அங்கு இருக்கக்கூடிய நவாப். ஆனால் மக்கள் அனைவரும் பாரதத்தோடு இணைய வேண்டும் என்று விரும்பினர். ஒரு கால் அது பாகிஸ்தானோடு இணைந்து விட்டது என்று சொன்னால் பட்டேலுடைய கனவு, கே முன்ஷியினுடைய கனவு, சோமநாதபுரம் ஆலயம் மீண்டும் எழ வேண்டும் என்கின்ற அந்த கனவு நனவாகாது. அதனால இரண்டு பேருமே இணைந்து ஒரு விஷயத்தை மேற்கொண்டார்கள். கே முன்ஷி அவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர், பட்டேல் அவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர். அதனால அவர்கள் இரண்டு பேருமே இணைந்து ஒரு முயற்சியை மேற்கொண்டு மக்கள் போராட்டம், என்பதாக சொல்லி அதில் கலந்து கொண்டவர்கள் இராணுவத்தினர், அதில் கலந்து கொண்டவர்கள் காவல்துறையினர். ஆனாலும் மக்கள் போராட்டம் என்ற பெயரில் அங்கு இருக்கக்கூடிய நவாபுக்கு எதிராக போராட்டத்தை தொடங்கி அந்த போராட்டத்தினுடைய வெற்றியாக நவாப் பாகிஸ்தானுக்கு ஓடினார். ஜுனாகாடு சமஸ்தான் நம்மோடு இணைக்கப்பட்டது. அந்த ஜுனாகாடு சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சோமநாதபுரம் ஆலயம், அந்த இடத்தை கட்டுவதற்கு ஒரு நாள் குறிப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர், இந்த டிஸ்பியூட்டட் ஸ்ட்ரக்சர்னு சொல்கிறோம் இப்போ, அங்கே டிஸ்பியூட்டு கூட கிடையாது, அது டிஸ்பியூட்டட் ஸ்ட்ரக்சர் கூட கிடையாது, வெறும் சிதிலமடைந்த ஒரு டிலாபிடேட்டட் ஸ்ட்ரக்சர். அதை ரிமூவ் பண்ணினார். அதுக்கப்புறம் அந்த இடத்துல கேபினெட் ரெசல்யூஷன் மூலமாகவே, அதாவது வல்லபாய் பட்டேல் ஹோம் மினிஸ்டராக இருந்ததுனால, டெப்டி பிரைம் மினிஸ்டராகவும் இருந்த காரணத்தினால அவரால் சாதிக்க முடிந்தது. அந்த இடத்துல அப்பொழுது ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுங்கள் அந்த இடம் இருந்தது. அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனாலும் கூட ஆர்கியலாஜி டிபார்ட்மெண்ட்டினுடைய அந்த விஷயங்களை எதிர்ப்பை எல்லாம் சமாளித்து அதற்கு தக்க பதிலடி கொடுத்து நம் தேசத்தினுடைய ஹோம் மினிஸ்டர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி, டெப்டி பிரைம் மினிஸ்டர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த இடத்துல ஆலயம் எழுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார் பட்டேல். இன்றைக்கு அந்த இடத்துல பிரம்மாண்டமான ஆலயத்தை நாம பார்க்கிறோம். உண்மையிலேயே இந்த இடத்துல பிரதிஷ்டை செய்கிற போது இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டியது ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் கலந்து கொள்ள வேண்டும், இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று பட்டேல் விரும்பினார். அதை அவரிடத்தில் சொல்லி இருந்தார், அவரும் ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் ஜவஹர்லால் நேரு அவர்கள், ராஷ்டிரபதி அவர்கள் ராஷ்டிரபதி பொறுப்பில் இருந்து கொண்டு இதில் கலந்து கொண்டால் அது அரசாங்கத்தினுடைய மதசார்பற்ற கொள்கைக்கு விரோதமாகிவிடும், ஆகவே அவர் கலந்து கொள்ளக்கூடாது என்று விரும்பினார். இதற்கு இடையில இந்த பணி தொடங்கிய சில நாட்களிலேயே அந்த கோவில் பூர்த்தியாகி கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்னதாகவே பட்டேல் அவர்கள் காலமாகிவிட்டார். பட்டேல் காலமானதற்கு பின்னால் தான் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள ஏற்கனவே தான் கொடுத்த வாக்கை மனதில் கொண்டு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் போவது என்று முடிவு செய்து விட்டார். ஆனால் நேரு தடுக்க பார்த்தார். நான் பல கூட்டங்களில் சொல்லி இருக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு கேள்வி, நீங்கள் ராஷ்டிரபதி, அப்பொழுது ராஜேந்திர பிரசாத் அவர் சொன்னார், நான் பிறப்பினால் ஹிந்து, ஒரு மகோன்னதமான சிவாலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன், ஜோதிர்லிங்க கஷேத்திரங்களில் ஒன்று. அப்படி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு எனக்கு இந்த ராஷ்டிரபதி பதவி தடையாக இருக்குமானால் நான் ராஷ்டிரபதி பதவியை இப்பொழுதே ராஜினாமா செய்துவிட்டு அந்த விழாவிற்கு போவேன். இது நெஹ்ருவுக்கு ஒரு பெரிய ஷாக்.
அவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏன் அன்றைக்கு நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. ராஷ்டிரபதி பதவியை இவர் உதறிவிட தயாராக இருந்தார். ஆனால் அவர்தான் ராஷ்டிரபதியாக இருக்க வேண்டும் என்பதில் நெஹ்ரு உறுதியாக இருந்தார். அதனால வேறு வழி இல்லாமல் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு இவர் அனுமதி வழங்கினார். அனுமதி என்ன, அதுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்பட்டது. அதற்கப்புறம் அந்த இடத்துல கலந்து கொண்டதற்கு பின்னால கான்செக்ரேஷன் செரமனியில ராஜேந்திர பிரசாத்தினுடைய லெக்சர் is on record. நீங்க அதை கேட்டு பாருங்க, எவ்வளவு உணர்ச்சிகரமாக இருக்கு. இந்த பாரத தேசத்தினுடைய முதல் ஆலயம் எது தகர்க்கப்பட்டதோ அந்த ஆலயத்தை இன்றைய தினம் மீண்டும் எழுப்பி உலகளாவிய அளவில் இந்த ஆலயம் எழும்பிவிட்டது, அடிமைத்தனத்தினுடைய எச்சம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய உரை அமைந்திருந்தது. அதனால அந்த நேரத்துல இந்த உத்தரப்பிரதேசத்துல, குறிப்பா அயோத்தியில, ஃபைசாபாத்தில் கலெக்டராக இருந்தவர் கிருஷ்ணகுமார் நாயர். பிறப்பினால் ஒரு கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். ஆனால் பதவியில அவர் அங்க இருந்தார். அவர் மனசுல ஒரு எண்ணம் என்னன்னா, ஹோம் மினிஸ்டர் வல்லபாய் பட்டேல் அவர் அந்த பதவியில் இருக்கார், அதனால சோமநாதபுரம் ஆலயத்தை அவரால் திரும்ப கட்ட முடியுது. ஆனால் நான் இருக்கக்கூடிய இதே ஜில்லாவில், இதே அயோத்தியில என்னால ராம ஜென்ம பூமியில நான் மீண்டும் ராமர் ஆலயம் என்னால் எழுப்ப முடியாது. ஆனால் ஒண்ணு செய்யலாம், எதிர்காலத்தில் இந்த இடத்தில் ஒரு ராமர் ஆலயம் வருவதற்கு முன்னோடியாக நான் ஏதாவது செய்தாக வேண்டும். அது என்ன செய்யுது? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பக்தர்கள், அயோத்தியில இருக்கக்கூடிய பல மகந்துகள், இவர்கள் எல்லாரிடத்திலையும் பேசி அந்த இடத்துல ராம்சரித் மானஸ் பாராயணம் செய்வதற்கு அனுமதி கோரும்படியாக இன்டைரக்டா செய்தார். இப்ப உதாரணமா அவர் ஒரு பொறுப்பான பதவியில் இருந்தார், அவரே இந்த விஷயத்தை தூண்டிவிட்டார் என்பதாக யாராவது சொன்னால் அது பொருத்தமாக இருக்காது. அவருக்கு அதில் விருப்பம் இருந்தது, அந்த இடத்துல மீண்டும் ஆலயம் வர வேண்டும் என்பதில். அதனால அந்த பக்தர்களிடத்தில் சொன்ன உடனே அவர்கள் ராம்சரித் மானஸ் பாராயணம் அந்த இடத்துல நிகழ்த்துவதற்கு அனுமதி கிடைத்தது. ஆனால் இந்த இடத்துல ராம்சரித் மானஸ் பாராயணம் நடத்தக்கூடாது என்பதாக சில இஸ்லாமிய தரப்பில் இருந்தும் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்படியானால் நாங்களும் நமாஸ் செய்வதற்கு அனுமதி தர வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு ஒரு சிக்கலாக போய்விட்டது. ஆனாலும் கூட KK. நாயர் உறுதியாக இருந்து ராம்சரித் மானஸ் பாராயணத்தினுடைய நிறைவு நாள் டிசம்பர் 22, 1949 அன்று இரவு முழுதும் அகண்ட சங்கீர்த்தன் நடத்தலாம் அப்படின்னு சொன்னார். அன்றைய தினம் அகண்ட சங்கீர்த்தன் நடந்த பொழுதுதான் அன்றைக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்திற்குள்ள, ராமஜென்மஸ்தானத்திற்குள்ள விக்கிரகங்கள் வைக்கப்பட்டன. உண்மையிலேயே அந்த இடத்துல விக்கிரகங்களை வைப்பதற்கு அந்த பகுதியினுடைய கலெக்டராக இருந்த KK. நாயர் ஒரு காரணகர்த்தா தான் என்பதற்கு அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தாக்க, அங்கு இருக்கக்கூடிய அந்த ராம ஜென்ம பூமியில அந்த மசூதியினுடைய அந்த ஸ்ட்ரக்சருடைய கீழே, சென்ட்ரல் டோமுக்கு கீழே அந்த ராமருடைய விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருக்கிற இடத்துல இதை தவிர ஒன்னே ஒரு படம் தான் அங்கே மாட்டப்பட்டிருந்தது. அது KK. நாயருடைய படம். KK. நாயரால் தான் இந்த இடம் வந்தது என்பதை காட்டுவது போல அன்றைக்கே அந்த அயோத்தி மக்கள், அவர் மட்டும் இல்ல, அவர் அதுக்கப்புறம் அசம்பிளிங்கெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்க, அது பெரிய கதை. ஆனால் நான் சொல்றது அந்த இடத்துல இன்றைக்கு இது எப்படி தெரியும்னா, சையது ஷஹாபுதீன் ஒரு எம்பி டெலிகேஷன் அங்க போச்சு இந்த டிஸ்பியூட்டட் சைட்டை பார்க்கறதுக்காக. அப்ப மற்றவர்களுக்கு வரலாறே தெரியாது, அந்த ஊர் வரலாறு தெரியாது, KK. நாயரை பத்தி எதுவும் கேள்விப்பட்டதில்லை அந்த எம்பிக்கள்லாம். ஆனால் இவர் சையது ஷஹாபுதீன் அவன் இதுக்கு விரோதமாக இருந்தவன். அதனால அந்த உள்ளுக்குள்ள அறையை பார்க்கிற போது ஹிந்து பத்திரிகையில நான் சொன்ன செய்தி வந்திருக்கிறது, அதனால சொல்லுகிறேன். Syed Shahabuddin mischievously smiled at the portrait of KK. Nair hanging in the wall. அந்த படத்தை பார்த்து விஷமத்தனமாக சிரித்தார். இது யாருக்கும் அந்த படத்தையும் பார்க்கணும்னு தோணல, படத்தை பார்த்துட்டு விஷமத்தனமா சிரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனா இவனுக்கு வரலாறு தெரிஞ்சிருந்தது. இந்த KK. நாயர் மட்டும் இல்லைன்னா இந்த இடத்த ராம ஜென்ம பூமின்னு கோரி இருக்க முடியாது யாருமே. அந்த இடத்துல இவர் பண்ணி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு 22ஆம் தேதி இரவு. மறுநாளைக்கு இஸ்லாமியர்கள் எல்லா இடத்துலையும் இந்த இடத்துக்குள்ள அத்துமீறி இந்துக்கள் பிரவேசித்து விட்டார்கள், விக்கிரகங்களை வைத்து விட்டார்கள் என்று அல்லோலப்படுத்தினார்கள். ஜவஹர்லால் நேரு இந்த விக்கிரகங்கள் அகற்றப்பட வேண்டும் என்று தன்னுடைய பிரைம் மினிஸ்டர் பவரை காமிச்சு கேட்டார். ஆனால் KK. நாயர் ரெஃப்யூஸ்ட். என்ன காரணம்? அந்த இடத்துல எத்தனை காலமாக இந்த விக்கிரகங்கள் இருக்கின்றன என்பது யாருக்குமே தெரியாது. நேற்று இரவுதான் வந்து விட்டது என்று ஊர்ல சில பேர் சொல்லுகிறார்கள். ரொம்ப காலமாகவே அங்கு இருக்கிறது என்று பலர் சொல்லுகிறார்கள். அதனால இதை கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணுமே தவிர நாம யாரும் தலையிடக்கூடாது. தலையிட்டால் அதனால பெரிய பிரச்சனைகள் உருவாகும். நாம செய்யக்கூடியது ஒன்னே ஒண்ணு, வேணுமானால் அந்த சிலைகளுக்கு பாதுகாப்பாக ஒரு கதவு போட்டுடலாம்.
இதனால என்ன லாபம்? யாரும் உள்ள நுழைஞ்சு விக்கிரகங்களை தூக்கி எறிந்து விட முடியாது. இது கவர்மெண்ட் கண்ட்ரோல் கீழே வந்துருச்சு. இப்ப இந்த இடம் உண்மையிலேயே இந்துக்களுக்கு சொந்தமா இல்லை இஸ்லாமியர்களுக்கு சொந்தமா, இங்க கோவில் இருந்ததா, இதையெல்லாம் கோர்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டோம். அதோட அவர் நிக்கல. அந்த ஊர்லயே கோபால் விஷாரத்ன்னு ஒருத்தர் இருந்தார். அவரை கூப்பிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ண சொல்லி அந்த கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் ஃபைசாபாத் கோர்ட்டிலேருந்து என்ன வந்தது என்று சொன்னால், இது வந்து இடம் டிஸ்பியூட்ல இருக்கு, அதனால இப்ப சத்தியா நம்ம பார்க்கிற பார்வையில இந்த கோவிலுக்குள்ள விக்கிரகம் இருக்கு, அதனால விக்கிரகங்கள் தொடர்ந்து இருக்கும், பூஜை நடைபெறும், அகண்ட நாம சங்கீர்த்தனம் யார் வேண்டுமானாலும் 24 மணி நேரமும் ராம்தூன் பாடலாம். ஆனால் அந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமா இந்துக்களுக்கு சொந்தமாங்கிறத பின்னாடி பார்த்துக்கலாம். அதனால இப்ப சத்தியா நம்ம ஒன்றும் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இந்த இடத்துல இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கோ will continue அப்படின்னு சொல்லிவிட்டார். இப்போ உதாரணமா இது கோர்ட் ஆர்டர் படி தான் நடக்குது. இதுல எங்கேயும் அதிகார துஷ்பிரயோகம் இல்லை. இதுல யாரும் ஏதோ ஒரு சைட்ல இருக்கக்கூடிய மெஜாரிட்டேரியன் ஒரு வயலன்ஸ் இல்லை. இது தானாகவே நடந்தது. அதுக்கு நடந்ததுக்கு ஃபைசாபாத் கோர்ட், ஃபைசாபாத் கோர்ட்டினுடைய தீர்ப்பை எதிர்த்து யாராவது ஹைகோர்ட்ல போய் வேறு விதமான தீர்ப்பை வாங்கி விடுவார்கள் என்ற அச்சத்துல இதே கோபால் சிங் விஷாரத் அந்த ஹைகோர்ட்லயும் போய் ஒன்னு தாக்கல் பண்ணி இதை கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிட்டார் ஆர்டர். இந்த கோர்ட்டு சொன்னது நியாயம்தான். அதனால இதுவே தான் ஸ்டேட்டஸ் கோ will continue. எத்தனை வருஷமா? 49லிருந்து இப்ப சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்ததே, அதுவரை இந்த கோர்ட்டு தீர்ப்பின்படிதான் அங்கு ஆலயம் இருக்கிறது, ஆலயம் இருந்தது. இப்ப இன்னைக்கு வர்றதில்லை ஆலயம், ஆலயம்தான் இருந்தது, ஆலயம்தான் இருக்கும். அதனால இது எல்லா காலகட்டத்திலும் ஆலயமாகத்தான் இருந்தது. 49லயும் இது ஆலயமாகத்தான் ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டது. ஆனா ஒரு டிஸ்பியூட்டட் இடம், இது யாருக்கு சொந்தம்னு. இதற்கு இடையில இந்த இடத்திற்கு சம்பந்தமே அதுவரை கொண்டாடாத சுன்னி முஸ்லிம் வக்ஃப் வாரியம் அவர்கள் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி தன்னை சேர்த்து கொண்டார்கள். இது நிகழ்ந்தது 1961. அதுல என்ன ஒரு விசித்திரம்னா, டிசம்பர் 22, 1949 இந்துக்களுடைய பொசஷனுக்கு இது வந்துருச்சு. அங்க ஒரு பூஜாரியும் உள்ள அப்பாயிண்ட் ஆயிட்டார். பூஜைகள் நடக்குது, ஜனங்கள் எல்லாரும் அந்த கம்பி கேட்டுக்கு வெளியில நின்று பார்த்துட்டு போறாங்க. ஆயிரக்கணக்கான ஜனங்கள் தினந்தோறும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுலயும் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சுன்னி முஸ்லிம் வக்ஃப் வாரியம் அன்னைக்கு எந்த டிஸ்பியூட்டையும் கொண்டல. 12 வருஷம் கழிச்சு Sunni Muslim Waqf Board filed a case. இது எங்களுக்கு சொந்தம், இது மசூதி தான் அப்படின்னு. அப்போ கோர்ட் என்ன சொல்லிட்டு இருக்கணும்னா, 12 வருஷம் ஒரு பொசஷன்ல இருந்தால் அது அவர்களுக்கே சொந்தம். 12 வருஷம் தாண்டி யாரும் கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. அப்போ 12 வருஷம் முடிந்து விட்டது என்று இந்து தரப்புலேருந்து சொல்லிவிட்டாங்க. அதனால இந்த கேஸே நிற்கக்கூடாதுன்னு அன்னைக்கே அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம் கோர்ட். ஆனால் கோர்ட்டில் அந்த நாள் கணக்கும்பாங்கல்ல, இப்போ உதாரணமாக பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அந்த வனவாச காலத்தில் 13வது வருஷம் முடிஞ்சிருச்சா முடியலையாங்கிறதுல இந்த பஞ்சாங்கத்தில் ஒரு சில நாட்கள் வித்தியாசத்தை வச்சு தானே அன்னைக்கு துரியோதனன் இல்லை இல்லை இவங்க திரும்ப போகணும், அதனால வந்து அவன் அந்த இடம் அந்த 13 வருஷ காலம் முடிஞ்சு போச்சு, முடியல, அதுக்கு முன்னாடியே நான் பார்த்துட்டேன் அர்ஜுனன் அப்படின்லாம் சொன்னான் இல்லையா? அதே மாதிரி விஷயத்துல இதுல ஃபியூ டேஸ் டிஃபர்ட். அந்த ஃபியூ டேஸ் ஆயிடுத்துன்னு ஒரு வாதம், ஆகலைன்னு ஒரு வாதம். ஏன்னா கோபால் சிங் விஷாரத் என்னைக்கு கேஸை ஃபைல் பண்ணாரோ அந்த டேட்லேருந்து தான் கணக்கு பண்ணணும், அவருக்கு என்னைக்கு தீர்ப்பு வந்ததோ அதுலேருந்து தான் கணக்கு பண்ணணும் அப்படின்னு ஒன்று. இன்னொன்று பொசஷன், அந்த இடம் 1949 டிசம்பர் 22 நைட்டே பொசஷன் எடுத்தாச்சு, அன்னைக்கே அவங்க கைக்கு வந்தாச்சு அது. அதனால அன்னையே தான் கணக்கு பண்ணணும். இந்த ஃபியூ டேஸை வச்சுக்கிட்டு தான் இத்தனை வருஷமாக சுன்னி முஸ்லீம் வக்ஃப் வாரியம் அந்த கேஸில் சம்பந்தப்பட்டு இருக்கிறது. மற்றபடி அந்த மாதிரி அதுக்கப்புறம் 1000 கேஸ் நடந்துருச்சு. 5 பேர் இப்ப பார்ட்டி இருக்காங்க. இந்த 5வது பார்ட்டியாக அது புத்திசாலியான தேவகி நந்தன் அகர்வால், அவருடைய புத்திசாலித்தனத்தினால a retired high court judge Devaki Nandan Agarwal, அவர் தான் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு காரியத்தை இந்த 1990க்கு அப்புறம் அவர் தான் ஒன்று பண்ணார், புத்திசாலித்தனமா பண்ணார். நம்ம யாரு டிஸ்பியூட்ல போய் இன்வால்வ் பண்ணிக்கிறதுக்கு? இந்து சாஸ்திரங்களின் அடிப்படையிலையும் பிரிட்டிஷார் நியமித்து இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸினுடைய அடிப்படையிலையும் ஒரு இடத்திற்கு யார் உரிமை என்று சொன்னால் ஒரு கோவிலுக்கு சொந்தம் என்பது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூர்த்தி தான், not the trustees. யாருமே உரிமை கொண்டாட முடியாது. அந்த கோவில் சம்பந்தப்பட்ட வழக்க ட்ரஸ்டி நடத்தணுமா? இல்ல, கோவில் சாமி தான் நடத்துவார். ஓனர் யாரு? கோவில் சாமி தான். இப்ப எல்லா கோவில்களுக்கும் இந்த உண்மை பொருந்தும், மறந்துடாதீங்க. பாரத தேசத்தில் உள்ள அத்தனை is a judicious person. அதாவது அவர் பகவானை பத்தி சொல்லுகிற போது jurisdiction, has got jurisdiction over the temple area. அதனால எல்லா ஊர்ல இருக்கிற விக்கிரகங்களுக்கும் அது உயிருள்ள ஜீவன்.
இதை யாரு அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கா? பிரிட்டிஷ் லா, பிரிட்டிஷ் கோர்ட்ஸ் எல்லா தீர்ப்புகள்லையும் இதை ஒத்துன்னு இருக்காங்க. அதனால இந்த இடத்துக்கு உரிமை கோர்றதுக்கோ இதை கேஸ் போடுறதுக்கோ இதுக்கு அதிகாரம் ராமருக்கு தான் உண்டுன்ட்டார். அதனால ராமரை இதுல ஒரு கேஸ்ல பார்ட்டியா சேர்க்கணும்னு கொண்டு வந்தார். ராமரை கேஸ்ல பார்ட்டியா சேர்த்தா யாரும் ஆர்கியூ பண்ணுவா? ராமரே வருவாரா கோர்ட்டுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ராமர் சார்பில் நான் வருவேன், ராமருக்காக நான் தான் அவருடைய கேஸ் ஆர்கியூ பண்ண போறேன்ட்டு. உண்மையிலேயே எல்லா ஊர்களில் இருக்கிற கோவில் சம்பந்தப்பட்ட வழக்குகளிலும் இன்றைக்கும் நடைமுறையில் இருப்பது என்னவென்று சொன்னால், the case is filed only against the idol, but the trustees only appear as only as a party. அதில் வந்து அவர் வர முடியாதுங்கிறதுனால அவருக்கு பதிலாக நாங்கள் வந்திருக்கோம் தான் கோர்ட்டில் சொல்லி இன்னைக்கு வக்கீல் உள்பட எல்லாரும் எல்லா கோவில் வழக்குகளையும் கூட அப்படித்தான் நில புலன்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இதுவே பல பேருக்கு தெரியாது. அதனால நான் சொல்றேன். அதனால அன்னியிலிருந்து இந்த இடம் அந்த இடத்துல ராமர் தான் இருக்கிறார். ஆனால் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களிலே பல பேர் இந்த இடத்தை எப்படியாவது மீட்டு ஒரு நல்ல பெரிய பிரம்மாண்டமான கோவில் கட்டிவிட வேண்டும், முஸ்லிம்களை சம்மதிக்க செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள். அதற்காக கவர்மெண்ட்ல பெட்டிஷன் நிறைய கொடுத்திருக்காங்க. அதுல ஒருவர் தான் தாவுதயாள் கண்ணா.